ஒவ்வொரு ஆண்டோட இறுதியிலையும் டாப் 10 திரைப்படங்கள் என்னென்ன அப்படிங்கிற குறித்த தகவல்லாம் வெளிவரும். அந்த வகையில் வந்து 2024ஆம் ஆண்டில் வந்து அதிகம் வசூல் செய்த தமிழ் திரைப்படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த ஆண்டு வந்து வசூல் ரீதியாக வந்து முதல் 100 கோடி படமாக வந்து இணைஞ்ச படம் வந்து அரண்மனை 4 தான். அதுக்கப்புறம் வெளிவந்த ஸ்டார், டிமாண்டி காலனி, கருடன், பிடி சார் ஆகிய படங்கள்லாம் தொடர்ந்து வெற்றி பெற்றிருந்தது. இருந்த போதிலும் அதிக வசூல் செய்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறோம். அந்த இடத்துல வந்து பெரிய ஹீரோக்களோட படங்கள்னால் விஜயோட கோட், நம்ம சிவகார்த்திகேயோட அமரன், ரஜினியோட வேட்டையன், தனுஷோட ராயன், விஜய் சேதுபதியோட மகாராஜா ஆகிய படங்கள்ல வசூலில் பட்டையை கிளப்புச்சுன்னே சொல்லலாம். ஆனால் கடந்த ஆண்டை ஒப்பிட்டு பார்க்க போகும்போது இந்த ஆண்டு வந்து வசூல் குறைவுதான்னு திரை வட்டாரத்தில் வந்து பேசப்படுது. இந்த நிலையில் வந்து 2024 அதிகம் வசூல் செய்த டாப் திரைப்படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து 10வது இடத்துல வந்து டிமாண்டி காலனி 2 திரைப்படம் ஏற்படுத்திருக்குது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா 15 கோடி செலவில் எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட 60 கோடிக்கு மேலே இந்த படம் வசூல் செஞ்சிச்சு. இந்த படம் வந்து ஆரம்பத்தில் வந்து திரையரங்கில் வந்து கம்மியாக இருந்தாலும் படத்தோடைய வந்து ரிசல்ட் நல்லா இருக்கிறனால போக போக அதிகமான ஸ்க்ரீன்களை கிடச்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து பிரியா பவானி சங்கரோட நடிப்பு இந்த படத்தில் ஒரு பரவலாகவே பேசப்படுச்சுன்னே சொல்லலாம். இந்த படம் 60 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து 10வது இடத்துல இருக்குது. அடுத்த இடத்துல வந்து 9வது தங்கலான் திரைப்படம் வந்து இடம் பிடிச்சிருக்குது. தங்கலான் திரைப்படம் வந்து பா ரஞ்சித்தோட இயக்கத்தில் வந்து நம்ம சியான் விக்ரம் நடிப்பு வந்து ரொம்ப அபாரமாகவே இருக்கும். இருந்தாலும் திரைக்கதையோட தொய்வுனால இந்த படத்தில் வந்து கலவையான விமர்சனங்கள் தான் பெற்றுச்சு. கலவையான விமர்சனங்களை பெற்ற போது இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செஞ்சுச்சு. ஆனால் கிட்டத்தட்ட இந்த படத்தோடைய செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா 115 கோடி வசூல் ரீதியாக வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு தோல்வி படமாக இருந்தாலும் ஆனால் சியான் விக்ரம் நடிப்பு வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல அருமையாகவே இருந்துச்சு. பா ரஞ்சித் அவர்கள் வந்து சியான் விக்ரம் நடிப்பை வந்து வீணடிச்சிட்டாருனே சொல்லலாம். இந்த திரைப்படம் நம்ம லிஸ்ட்டில் 90 கோடி வசூல் பண்ணி 9வது இடத்துல இருக்குது. அடுத்த 8வது இடத்துல அரண்மனை 4 வந்து 8வது இடத்துல பிடிச்சிருக்குது. அரண்மனை 4 வந்து இந்த ஆண்டில் வெளிவந்த முதல் 100 கோடி திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தில் வந்து தமன்னாவோட நடிப்பு வந்து உண்மையாக அருமையாக நடிச்சிருப்பாங்க. 2 குழந்தைக்கு அம்மாவா அந்த ஒரு உணர்வுகள் வந்து வெளிப்படுத்தி பயம் எல்லா உணர்வும் அழகாக வெளிப்படுத்தி நடிச்சிருப்பாங்க. அதனால் இந்த படம் வந்து 100 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு நம்ம லிஸ்ட்டில் வந்து 8வது இடத்துல இருக்குது. அடுத்து 7வது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் கங்குவா. இந்த திரைப்படம் 350 கோடிக்கு மேலே வந்து செலவு செஞ்சு எடுத்த திரைப்படம்.
இயக்குனர் சிறுத்தை சிவா மற்றும் சூர்யா கூட்டணியில் உருவாகி கடந்த மாதம் வெளிவந்த படம் கங்குவா.
ஆனால் வந்து கலவையான விமர்சனங்களை மோசமாக ரொம்ப கலவையான விமர்சனங்களை பெற்றதுனால திரைப்படம் வந்து வசூலில் பெரிய அடி வாங்குச்சுன்னே சொல்லலாம். அதனால் வந்து கிட்டத்தட்ட 130 கோடி மட்டுமே வசூல் செஞ்ச இந்த படம் நம்ம லிஸ்ட்டில் வந்து 7வது இடத்த வந்து கங்குவா இடம் பிடிச்சிருக்குது. அடுத்து வந்து 6வது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டில் வந்து இந்தியன் 2 வந்து இடம் பிடிச்சிருக்குது. இந்தியன் 2 வந்து திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி இந்தியன் படத்தோட தாக்கத்தால் ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அத்தனை எதிர்பார்ப்பையும் தவிடுபடியும் ஆக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் சங்கர். ஆனால் வந்து சங்கரோட இயக்கத்தில் வெளியான திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான பொருட்செலவில் 250 கோடிக்கு மேலே வந்து செலவு செஞ்சு எடுத்த படம். அப்படி இருந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு கலவையான விமர்சனம் தான் பெற்றுச்சு. ஆனாலுமே கமலஹாசனுடைய நடிப்புக்காக அந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம்னே சொல்கிறாங்க.
250 கோடி பொருள் செலவு செஞ்சு எடுத்த இந்த திரைப்படம் வந்து 150 கோடி வசூல் மட்டுமே எடுத்ததுனால நம்ம லிஸ்ட்டில் வந்து 6வது இடத்த இடம் பிடிச்சிருக்குது. அடுத்து வந்து 5வது இடத்தை வந்து தனுஷுடைய ராயன் படம் இடம் பிடிச்சிருக்குது. ராயன் திரைப்படம் வந்து வெளியாகி கலவையான விமர்சனப்பட்டாலும் ஒரு நல்ல ஒரு வெற்றியை பதிவு செஞ்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் வந்து அவரோட இயக்கத்திலே வெளியாகி ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ராயன் திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 155 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கு. டாப் 10 சினிமாவில் வந்து 5வது இடத்தை வந்து ராயன் திரைப்படம் இடம் பிடிச்சிருக்கு. ராயன் திரைப்படத்தில் வந்து அவரே இயக்கி நடித்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை பதிவு செஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அடுத்து நம்ம டாப் 10ல் பார்க்க போகிற படம் வந்து மகாராஜா திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து இப்போ 4வது இடத்தை பிடிச்சிருக்குது. மகாராஜா திரைப்படம் வந்து வெளியாகி ஒரு நல்ல விமர்சனத்தை வந்து பெற்றுக் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, சீனாவிலும் திரைப்படம் வெளியாகி ஒரு பெரிய வசூல் வேட்டை நடந்துச்சு. இந்தியாவிலும் சீனாவிலும் சேர்த்து மொத்தம் 178 கோடிகள் வரைக்கும் வசூல் பண்ணி 4வது இடத்த இடம் பிடிச்சிருக்குது நம்ம மகாராஜா திரைப்படம். அடுத்து 3வது இடத்தை பிடிச்சிருக்கு நம்ம சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 350 கோடிக்கு மேலே செலவு செஞ்சு 265 கோடிகள் வசூல் பண்ணி இந்த படம் 3வது இடத்துல இருக்குது. வேட்டையன் திரைப்படம் வந்து கலவையான விமர்சனத்தில் பெற்றாலும் சூப்பர் ஸ்டாருடைய அபார நடிப்பாலும் பகத் பாசில் நடிப்பாலும் ஒரு நல்ல ஒரு வசூலை பெற்றுச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த படம் ஒரு டிசாஸ்டர் திரைப்படம் தான். அதிக அளவில் வசூல் பண்ண 3வது இடத்துல இந்த படம் லிஸ்ட்டில் இருக்குது. அடுத்து நம்ம இடத்துல 2வது இடத்துல இருக்க படம் வந்து அமரன் திரைப்படம் தான். அமரன் திரைப்படம் வந்து தீபாவளி என்று வெளியாகி மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றுச்சு திரைப்படம். அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் இந்த படம் வந்து நிறைய விருதுகளையும் ஒரு நல்ல ஒரு விமர்சனத்தையும் பெற்றுக் கொடுத்துச்சு. சிவகார்த்திகேயனுடைய அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு போச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சாய் பல்லவியோட நடிப்பு இந்த படத்துக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்தது. கிட்டத்தட்ட 110 கோடிகள் வரைக்கும் செலவு செஞ்சு இந்த படம் 360 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு அபாரமான ஒரு வசூலை ஒரு பெரிய பெரிய வெற்றியை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். 2024ஆம் ஆண்டில் அதிக வசூல் செஞ்ச படத்தில் வந்து முதல் இடத்துல நம்ம தளபதியோட கோட் திரைப்படம் தான் இருக்குது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா வந்து தளபதி விஜய், பிரபுதேவா, பிரசாந்த்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்துன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுமார் 380 கோடிகள் வரைக்கும் செலவு செஞ்சு 465 கோடிகள் வரைக்கும் இந்த படம் வசூல் செஞ்சது. 1000 கோடி கிளப்பில் இணையும்னு எதிர்பார்க்கப்பட்ட இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றனால அந்த படத்தோட வசூல் கொஞ்சம் டல் அடிச்சதுன்னே சொல்லலாம். லியோ திரைப்படத்தை விட இந்த படத்தோட வசூல் வந்து மிகவும் குறைவு தான். இருந்தாலும் வந்து தமிழ்நாட்டில் அதிகம் வசூல் செஞ்ச படத்தில் இந்த படம் முதல் இடத்துல இருக்குது. இந்த கவுண்டவுனை பற்றின மாற்று கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த திரைப்படங்களில் வந்து எது உங்களுக்கு வந்து அதிக லாபத்தை கொடுத்த திரைப்படமாக நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.